நெல் கொள்முதலில் நீடிக்கலாமா முறைகேடுகள் தமிழகத்தில்? நியாயமான ஊழலற்று ஊழலற்ற கொள்முதலுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டும். இந்த கட்டுரை ஐயா நாராயணமூர்த்தி, மூத்த பேராசிரியர், இந்திய விவசாய செலவுகள் விலைகள் ஆணையத்தின் முன்னாள் முழுநேர உறுப்பினர், புதுடெல்லி அவர்களால் நவம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிறப்பாக எழுதப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நெல் முதல் நெல் கொள்முதல் நீடிப்பதற்கு அரசாங்கத்தின் ஊழலும் தவறான நிர்வாகமே என்பதை மிக ஆணித்தரமாக இந்த கட்டுரையில் எழுதியுள்ளார்கள். காவிரி டெல்டா பகுதியின் நெல் விவசாயிகள் நெல்மணிகளை விற்பதில் நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். விவசாயிகள் அறுவடை செய்த நெல்லை மத்திய அரசு அறிவித்துள்ள குறைந்தபட்ச ஆதார விலையில் கொள்முதல் நிலையங்களில் விற்பதற்கு ஒரு வாரத்துக்கு மேல் காத்து கிடக்க வேண்டியுள்ளது. இது மட்டுமல்லாமல் நெல்மணிகளை கொள்முதல் நிலையங்களில் ஏற்றுக்கொள்வதற்காக ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபாய்க்கு மேலாக லஞ்சம் கொடுக்க நிர்பந்திக்கப்படுகிறார்கள். சில வேளைகளில் நெல்லின் பதிவு செய்யப்பட்ட எடை வேண்டுமென்றே குறைக்கப்படுவதாகவும் அல்லது அதிக ஈரப்பதம் இருப்பதாக கூறி நெல் நிராகரிக்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. பயிர் சாகுபடி மூலம் வேளாண் குடும்பங்களுக்கு கிடைக்கும் மாத வருமானத்தில் வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஓரு ரூபாயுடன் இந்திய அளவில் இருபத்தி ஓராவது இடத்தில் இருக்கும் தமிழ்நாட்டில் இந்த முறைகேடுகள் விவசாயிகளை கோபப்படுத்தியுள்ளன. பரப்பளவு அடிப்படையில் இந்தியாவில் தொடர்ந்து நெல் முதன்மையான பயிராக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நெல் உற்பத்தி ஏறக்குறைய ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு லட்சம் டன்கள் என்கிற புதிய சாதனையை எட்டியுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் மொத்த உற்பத்தியில் பெரும்பங்கு வகிப்பதுடன் கொள்முதலில் முன்னணியில் உள்ளன. சுமார் இருபது லட்சம் ஹெக்டேர் நெல் சாகுபரப்பு படி பரப்பை கொண்டுள்ள தமிழ்நாடு நாட்டின் மொத்த நெல் உற்பத்தியில் ஏறக்குறைய ஆறு பெர்சன்ட் பங்களிக்கின்றது. தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் அளவு மிகவும் குறைவாக உள்ளது. பஞ்சாப், ஹரியானா போன்ற மாநிலங்களில் மொத்த உற்பத்தியில் எண்பத்தஞ்சு முதல் தொண்ணூறு பெர்சன்ட் வரை அரசால் எம்எஸ்பி விலையில் கொள்முதல் செய்யப்படும் நிலையில் தமிழ்நாட்டில் சுமார் இருபத்தஞ்சு பெர்சன்ட் மட்டுமே கொள்முதல் செய்யப்படுகிறது. மீதமுள்ளவை எம்எஸ்பி விலையை விட குறைந்த விலையில் திறந்த சந்தையில் விவசாயிகளால் விற்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டுக்காக தமிழ்நாடு அரசு நாற்பத்தி ரெண்டு லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளது. சாதாரண ரக நெல்லுக்கு எம்எஸ்பி விலை குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு என நிர்ணயிக்கப்பட்டது. இப்படி பெரிய இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டாலும் களத்தில் விவசாயிகள் பெரும் துயரங்களை சந்தித்து வருகிறார்கள்.
கொள்முதல் பிரச்சினைக்கு பல முக்கிய காரணங்கள் உள்ளன. கொள்முதல் நிலையங்கள் மிக குறைவாக இருப்பதுடன் அவை பெரும்பாலும் தாமதமாகவே திறக்கப்படுகின்றன. இதனால் விவசாயிகள் நெல்மணிகளை சாலையிலும் பிற அபாயகரமான சூழ்நிலையிலும் சேமிப்பதால் மழைக்காலங்களில் முளைத்து வீணாகி விடுகின்றன. ஊழியர் பற்றாக்குறையும் தர பரிசோதனை செயல்பாட்டில் வெளிப்படைத்தன்மை இல்லாததும் முக்கிய பிரச்சனைகளாக உள்ளன. பல மையங்களில் அதிக ஈரப்பதம் அல்லது தரமற்ற தானியம் என்கிற காரணங்களை கூறி நெல்லை நிராகரிப்பது லஞ்சம் கேட்பதற்கான வாய்ப்பாக பயன்படுத்தப்படுகிறது. டெல்டா பகுதியில் செயல்படும் விவசாயிகள் சங்கங்கள் இந்த குறைகளை திரும்ப திரும்ப வலியுறுத்தியும் மாநில அரசு அவற்றை சரி செய்ய போதுமான நடவடிக்கை எடுக்கவில்லை. அரசு கொள்முதல் மையங்களை தவிர்த்து திறந்த சந்தையில் நெல்லை விவசாயிகள் விற்றால் ஒரு குவிண்டல் எம்எஸ்பி விலையான ரெண்டாயிரத்தி ஐநூறை விட மிகவும் குறைவாக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வரை மட்டுமே விலையை பெற வேண்டியிருக்கிறது. இது விவசாயிகளை பெரும் வருமான இழப்பை ஏற்படுத்தி மேலும் கடனில் தள்ளுகிறது. தமிழ்நாட்டில் சராசரி நெல் விளைச்சலை கணக்கில் கொண்டால் விவசாயிகள் லஞ்சமாக மட்டும் ஹெக்டேருக்கு சுமார் மூவாயிரத்தி ஐநூறு வரை செலுத்த வேண்டியுள்ளது. இது ஒரு மிகப்பெரிய சுமையாகும். மத்திய அரசின் விவசாய செலவுகள் விலைகள் ஆணையத்தின் தரவுகளின்படி ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று அண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இடைப்பட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளில் தமிழ்நாட்டு நெல் விவசாயிகள் வெறும் மூன்று முறை மட்டுமே லாபம் ஈட்டியுள்ளனர். இது போன்ற மோசமான நிலை பிற மாநிலங்களில் இல்லை. இதற்கு முக்கியமான காரணம் தொடர்ந்து வர எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அவர்களில் மோசமான நிர்வாகமும் ஊழலும் தான் முக்கிய காரணம். தேவைப்படும் நடவடிக்கைகள். இந்த நிலைமையை சரி செய்ய உடனடியாக கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் தேவை. தமிழ்நாடு அரசு கொள்முதல் நிலையங்களின் எண்ணிக்கையை உடனடியாக அதிகரிக்க வேண்டும். விற்பனைக்கு கொண்டு வரப்படும் நெல் மழையில் நனையாமல் பாதுகாப்பாக வைப்பதற்கு கொள்முதல் நிலையங்களில் வசதிகள் ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு கொள்முதல் பருவத்திலும் மையங்கள் எப்போது எப்படி செயல்பட வேண்டும் என்பது குறித்து தெளிவான வழிகாட்டுதல்களை வெளியிட வேண்டும். நெல் கொள்முதலுக்கு என பிரத்யேக குறைதீர்க்கும் அமைப்பை நிறுவி ஊழல் புகார்கள் அனைத்தும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் விசாரிக்கப்பட வேண்டும். மத்திய வேளாண் அமைச்சகம் பயிர் கொள்முதல் அமைப்பின் ஒரு அங்கமாக இருப்பதால் ஒரு குழுவை அனுப்பி நெல் கொள்முதல் பிரச்சனைகளை விசாரிக்க வேண்டும். தர பரிசோதனை முதல் எடை போடுவது, பணம் செலுத்துவது வரையிலான முழு செயல்முறையும் முற்றிலுமாக கணினிமயமாக்கப்பட்டு வெளிப்படையானதாக இருக்க வேண்டும். அதிகாரிகள், விவசாய பிரதிநிதிகள், சுயாதீன பார்வையாளர்கள் அடங்கிய குழுவின் கூட்டு ஆய்வுகள் பொறுப்புடைமையும் செயல்திறனையும் உறுதிப்படுத்த உதவும். வெறும் எம்எஸ்பி விலையை அதிகரிப்பதன் மூலமோ அல்லது இலக்குகளை நிர்ணயிப்பதன் மூலமோ தென்னிந்திய இந்தியாவின் நெற்களம் என்கிற தஞ்சாவூரின் புகழை தக்க வைக்க முடியாது. இது அரசின் கொள்முதல் முறையில் விவசாயிகள் மீண்டும் நம்பிக்கை வைப்பதை பொறுத்தே அமையும்.
உழைத்து உற்பத்தி செய்த விளைபொருளை விற்க விவசாயிகள் லஞ்சம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நெல் கொள்முதலில் ஊழல், செயல் திறமின்மை நீடித்தால் நெல் விளைச்சலுக்காக பெயர் பெற்ற காவிரி டெல்டாவின் பெருமை விரைவில் காணாமல் போய்விடும். நியாயமான ஊழலற்ற கொள்முதலுக்கு உத்தரவாதம் அளிப்பது என்பது பொருளாதார பொறுப்பு மட்டுமல்ல, சுதந்திர இந்தியாவில் தொடர்ந்து சுரண்டப்படும் விவசாயிகளுக்கு நாம் ஆற்ற வேண்டிய தார்மீக கடமையாகும். பரிசுத்த வேதாகமம் நெல் கொதல் கொள்முதலில் முறைகேடுகளும் ஊழல்களும் நீக்கப்பட வேண்டும் என்பதை எப்படி ஆணித்தரமாக சொல்கிறது என்று பார்ப்போம். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஏழைகளின் வயல் மிகுதியான ஆகாரத்தை விளைவிக்கும், நியாயம் கிடையாமல் அதா கெட்டுப்போகிறவர்களும் உண்டு. அதாவது நிர்வாக சீர்கேடுகளாலும் ஊழல்களாலும் கெட்டுப்போகிற விவசாயிகளும் உண்டு. கெட் நாம் விவசாயிகளை, நமக்கு உணவளிக்கக்கூடிய விவசாயிகளை கெட்டுப்போக அனுமதிக்கக்கூடாது. அவர்களை நிர்வாக சீர்கேடுகளை சீர்கலைந்து ஊழலில் அற்ற அரசாங்கத்தை அமைத்து நாம் அவைகளை களைய வேண்டும். ஆமேன். அப்படி தமிழகத்திலும் இந்தியாவிலும் அமையட்டும்.